இந்திய மாணவர்களின் நலம் குறித்தும் தீவேட் எனப்படும் தொழில்திறன் கல்வி பற்றியும் மஇகா தேசிய மகளிர் பிரிவு சிறப்பு ஆலோசனை கூட்டம் ஒன்றுக்கு ஏற்பாடு செய்திருந்தது. நேற்று மலாக்கா மாநில மஇகா கட்டடத்தில் மஇகா மகளிர் பிரிவு தலைவர் மாண்புமிகு சரஸ்வதி தலைமையில் நடைபெற்ற அக்கூட்டத்தில் மஇகா தேசிய உதவி தலைவர்களில் ஒருவரும் கல்விக்குழு தலைவருமான டத்தோ டாக்டர் நெல்சன் ரங்கநாதனும் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய டத்தோ நெல்சன், இந்திய மாணவர்கள் தொழில் மேம்பாட்டுத் துறையால் நிர்வகிக்கப்படும் தொழிற்திறன் கல்வியில் கலந்து பயிற்சி பெற்று வேலை வாய்ப்பையும் பெறலாம், முயற்சியும் ஆர்வமும் உள்ளவர்கள் சொந்த தொழிலையும் தொடங்கலாம் என குறிப்பிட்டார். மடானி அரசாங்கமும் இதைத்தான் ஊக்குவிக்கிறது. எனவே கல்வியில் பின்தங்கிய மாணவர்கள் மட்டுமல்ல, தொழில்நுட்ப கல்வியில் ஆர்வம் உள்ள மாணவர்களும் இந்த தீவேட் தொழில்திறன் கல்வியை கற்று வாழ்க்கையில் உயரலாம் என்றார் அவர். பெரும்பாலும் தொழில் கல்வி கற்றவர்கள் சொந்த தொழில் செய்வதற்கான வாய்ப்பு மிக அதிகம்.
So when you talk about TVET, it's not only about technical education. There are other non-technical education which are classified as vocational. So the flexibility of TVET is, you want to know what are TVET programs, you go to Jabatan, you go to the website, Jabatan Pembangunan Kemahiran website, you will see few thousand courses there, not 100. Huh? You'll see all kind of fields. Okay, of course, all the technical fields, huh? Electrical, mechanical, what do you call, now latest of course, solar, electric vehicle, normal automobile, okay, farming, fisheries, right, plantation, right? Everything, name it, it's there. Food and beverage, pastry, bakery, all comes under TVET. Early childhood education, human resource management, logistic, supply chain, everything is there. So name it, they have it.
மாத சம்பளம் பெறுபவர்கள் தங்களின் வாழ்க்கையை நகர்த்த முடியும். ஆனால் சொந்தமாக தொழில் செய்பவர்கள் தான் தங்களின் வாழ்க்கையை உயர்த்த முடியும் என்று டத்தோ நெல்சன் சுட்டிக்காட்டினார். நாடு முழுவதிலும் இருந்த மஇகா மகளிர் பொறுப்பாளர்களும் உறுப்பினர்களும் கலந்து கொண்ட இந்த ஆலோசனை கூட்டத்தில் மஇகா மத்திய செயலவை உறுப்பினரும் தேசிய ஊடகப் பிரிவின் தலைவருமான சுப்பிரமணியம், தெலங்கானா மாநில மஇகா தலைவர் பேராசிரியர் மகேஸ்வரன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். பொது சுகாதார சேவையில் மருத்துவர்கள் மற்றும் பல் மருத்துவர்கள் தொடர்ச்சியாக 18 மணி நேரங்கள் வேலை செய்ய வகை செய்யும் புதிய வேலை நேர முறையை விமர்சனம் என்ற பெயரில் எடுத்த எடுப்பிலேயே ஒதுக்கிவிட வேண்டாம். மாறாக அது முதலில் அமலாக்கம் காண வாய்ப்பளிக்க வேண்டுமென செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன் கேட்டுக்கொண்டுள்ளார். வக்து பக்கர்ஜ பர்லைனான் எனப்படும் அப்புதிய முறை பிப்ரவரி 1 தொடங்கி 6 மருத்துவமனைகளில் அமலுக்கு வருகிறது. தம்மை பொறுத்தவரை அப்புதிய வேலை நேர முறை சுகாதார பணியாளர்களுக்கு மேலும் தரமான வாழ்க்கை சூழலை வழங்கும் என பினாங்கு சுங்கை பக்கா மருத்துவமனையின் முன்னாள் இயக்குநருமான லிங்கேஷ் கூறினார். உண்மையில் புதிய முறையின் கீழ் மருத்துவ அதிகாரிகள் மற்றும் நிபுணர்களின் ஆன்கால் அழைப்புக்கான அலவன்ஸ் குறைவாக இருப்பதாக இவ்விவகாரம் திசை திருப்பப்பட்டுள்ளது என்றார் அவர். WBB முறையின் கீழ் வேலை வரம்பு நடப்பிலுள்ள 24 முதல் 33 மணி நேரங்களை விட குறைவாக உள்ளது. எனவே அது குறித்து சுகாதார அமைச்சை கடுமையாக தாக்கி பேசும் முன் அம்னோ இளைஞர் பிரிவு தலைவர் டத்தோ டாக்டர் அக்மால் சாலே அத்திட்டத்தின் முழு விவரங்களையும் நன்கு படித்து பார்க்க வேண்டும். ஆனால் அவரின் பேச்சு ஏதோ விளம்பர நோக்கத்தை கொண்டது போலவே இருப்பதாக லிங்கேஷ் சாடினார். 24 மணி நேர ஆன்கால் அழைப்புக்கான தற்போதைய அலவன்ஸ் தொகை 220 ரிங்கேட். அதுவே WBB கீழ் மருத்துவர்கள் 15 மணி நேரத்திற்கு 275 ரிங்கேட்டை பெறுவார்கள் என்பதை எதிர்ப்பாளர்கள் கவனிக்க தவறிவிட்டனர். WBB கீழ் ஒரு வாரத்தில் மருத்துவ அதிகாரிகள் பணிபுரிய அனுமதிக்கப்படும் அதிகபட்ச வேலை நேரம் 75 மணி நேரமாகும். இதில் 45 மணி நேர கட்டாய வேலை வாரமும் அடங்கும். அதோடு அவர்களுக்கு இனி ஒவ்வொரு மாதமும் 2 வார விடுமுறை கிடைக்கும் என டாக்டர் லிங்கேஷ் சுட்டிக்காட்டினார். இந்த WBB உத்தேச வேலை நேர முறையால் ஏராளமான மருத்துவ பணியாளர்கள் அரசாங்க மருத்துவமனைகளை விட்டு வெளியேறி விடுவர். எனவே அத்திட்டத்தை ஒத்திவைக்குமாறு டாக்டர் அக்மால் முன்னதாக கேட்டுக்கொண்டிருந்தார். பாத்தே ஏர் விமான நிறுவனம் இரு புதிய வழித்தடங்களுக்கான பயண சேவைகளை தொடங்கியுள்ளது. அவற்றில் ஒன்று சுபாங் சுல்தான் அப்துல் அசீஸ் விமான நிலையத்தையும் சபா கோத்தா கினபாலு அனைத்துலக விமான நிலையத்தையும் இணைக்கிறது. மற்றொன்று கோத்தா கினபாலு விமான நிலையத்தையும் தாவா விமான நிலையத்தையும் இணைக்கிறது. ஜனவரி 17 முதல் இப்புதிய சேவைகள் தொடங்கியுள்ளன. இக்கூடுதல் சேவையானது வணிக மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு தடையற்ற பயண அனுபவத்தை வழங்கும் பாத்தே ஏரின் கடப்பாட்டை பிரதிபலிக்கிறது. அதே நேரம் வட்டார சுற்றுலா மற்றும் பொருளாதார நடவடிக்கைகளின் வளர்ச்சியையும் அது ஆதரிப்பதாக பாத்தே ஏர் தெரிவித்தது. கார் திருட்டு கும்பலை சேர்ந்த மூவர் சிலாங்கூர் ரவாங் பெர்சியாரான் கோத்தா எமரல் சாலையில் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். நேற்று நண்பகல் 12 மணி வாக்கில் அம்மூவரும் பயணித்த டொயோட்டா வியோஸ் காரை அடையாளம் கண்டு கொண்ட போலீஸ் அவர்களை தடுத்து நிறுத்த முயன்றது. எனினும் போலீசுடன் ஒத்துழைக்காமல் தப்பியோடும் முயற்சியில் போலீஸை நோக்கி துப்பாக்கியால் சுட்டனர். சுமார் 750 மீட்டர் தூரம் விடாமல் துரத்தி சென்ற போலீசார் மூவரையும் சுட்டுக் கொன்றனர். இருவர் முறையே 40, 43 வயது உள்ளூர் ஆடவர்கள் என அடையாளம் காணப்பட்டது. இன்னொருவரிடம் ஆவணங்கள் எதுவும் இல்லாததால் அவரின் அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை.
காரை வாடகைக்கு எடுத்து போலி பதிவு எண் பட்டையை மாட்டி திருட்டில் ஈடுபடுவதே அக்கும்பலின் யுக்தியாகும் என புக்கிட் அமான் குற்ற புலனாய்வுத்துறை இயக்குநர் டத்தோஸ்ரீ முகமது சுஹைலி முகமது ஜாயின் கூறினார். சம்பவத்தின் போது அவர்கள் பயன்படுத்தியது கூட வாடகை கார்தான். இன்னொரு திருட்டில் ஈடுபட செல்லும் போதுதான் போலீசிடம் சிக்கியதாக அவர் கூறினார். பெரும்பாலும் 4 சக்கர வாகனங்களை குறிவைத்து 2018 முதல் செயல்பட்டு வரும் அக்கும்பல் இவ்வாண்டில் இதுவரை மட்டுமே 4 மாநிலங்களில் 17 வாகனங்களை களவாடியுள்ளது. திருடிய கார்களை வெளிநாடுகளுக்கு கடத்தி விற்றும் வந்துள்ளது.
மலேசியாவில் முதல் முறையாக என்ரிகோஸ் நிறுவனம் மாட்டுப் பொங்கல் விழாவை பெரிதளவில் கொண்டாடவிருக்கின்றது. கிராம சூழலுடன் மாட்டு வண்டி கண்காட்சி, பாரம்பரிய விளையாட்டுகள், ஜல்லிக்கட்டு கண்காட்சி உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகளை நடத்தப்பட உள்ளன. இந்த சிறப்பான விழாவில் கலந்து கொண்டு பொங்கல் திருநாளை அனுபவிக்க உங்கள் அனைவரையும் என்ரிகோஸ் அழைக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொள்ள www.enrico.com.my என்ற அகப்பக்கத்தை நாடுங்கள் அல்லது 012-5522845 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் நடைபெற்ற ஸ்போர்ட்ஸ் டோட்டோ 4D lottery குழுக்களின் 121 மில்லியன் ரிங்கெட் பரிசு தொகையை 4 அதிர்ஷ்டசாலிகள் பகிர்ந்து கொண்டுள்ளனர். மலேசியா வரலாற்றிலேயே ஆக உயரிய பரிசு தொகைக்கான அந்த சூப்ரீம் ஜாக்பாட் வெல்லப்பட்ட தகவலை ஸ்போர்ட்ஸ் டோட்டோ மலேசியா மகிழ்ச்சியுடன் அறிவித்தது. அவர்களில் மூவர் ஆளுக்கு 35 மில்லியன் ரிங்கெட்டை வென்ற வேளை இன்னொருவர் சுமார் 17 மில்லியன் ரிங்கெட்டை வென்றுள்ளார். அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என முகநூலில் சுருக்கமாக வெளியிட்ட அறிக்கையில் அந்த லாட்டரி நிறுவனம் கூறியது. ஜாக்பாட் குழுக்கள் வரலாற்றில் இதற்கு முந்தைய ஆக உயரிய பரிசு தொகை 2022 பதிவான 97.75 மில்லியன் ரிங்கெட் ஆகும். இந்த 121 மில்லியன் ரிங்கெட் பரிசு தொகையை வெல்லும் தங்களின் அதிர்ஷ்டத்தை சோதித்து பார்க்க ஏராளமான மக்கள் முன்னதாக ஸ்போர்ட்ஸ் டோட்டோ கடைகளுக்கு படையெடுத்தனர். சாலைகளில் மிக நீண்ட வரிசைகளில் காத்திருந்து அவர்கள் லாட்டரி டிக்கெட் வாங்கிய வீடியோக்களும் சமூக ஊடகங்களில் வைரலாகின.
ஜோர் சிங்கப்பூர் மக்களே, நாட்டின் தலை சிறந்த புகழ்பெற்ற இந்தியன் எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளர் கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சம் Southern International Indian Expo and Viral Food Festival 24 ஜனவரியிலிருந்து 2 பிப்ரவரி வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் latest Indian wedding collections, travel packages, tattoo artist, ladies accessories, jewellery, clothing collections, sari, kurtas, kurtis, Punjabi suits, lehengas, jibba, kids wear and more. Big sale, big discount.
ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் பெட்ரோல் டாங்கி லாரி வெடித்து சிதறியதில் 70 பேர் கொல்லப்பட்டுள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சனிக்கிழமை நிகழ்ந்த சம்பவத்தில் 60,000 லிட்டர் பெட்ரோலை ஏற்றியிருந்த அந்த ட்ரக் லாரி விபத்தில் சிக்கி கவிழ்ந்தது. சாலையில் சிந்திய பெட்ரோலை எடுப்பதற்காக ஏராளமானோர் கூடிய போது திடீரென லாரி வெடித்து சிதறியதால் அந்த 70 பேரும் உயிரிழந்தனர். அவர்களில் பெரும்பாலோர் அடையாளம் தெரியாத அளவுக்கு உடல் கருகி மாண்டதாக நைஜீரிய சாலை போக்குவரத்து ஆணையம் கூறியது.
மேலும் பலர் கடுமையான தீப்புண் காயங்களுக்கு ஆளாகி மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். கடுமையான பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் நைஜீரியாவில் 18 மாதங்களில் பெட்ரோல் விலை 5 மடங்கு அதிகரித்துள்ளது. இதனால் விபத்துகளின் போது சாலைகளில் சிந்தும் பெட்ரோலை பலர் தங்களின் உயிரை பணயம் வைத்து சேகரிக்க இறங்கி விடுவது அந்நாட்டில் வாடிக்கையாகியுள்ளது. அக்டோபரில் நிகழ்ந்த இதே போன்ற சம்பவத்தில் 170க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது.